ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலில் முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கேன். வாங்க இடத்துக்குள்ளே போகலாம். ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். வாங்க இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம், அதாவது திண்டுக்கல் டு ஒட்டன்சத்திரம் செல்லக்கூடிய மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு தரமான 2 ஏக்கர் கரிசல் மண் விவசாய நிலம். விவசாய நிலம்னா சும்மா சாதாரண விவசாய நிலம்னா நல்ல விவசாய நிலம் தான் இது. ஒரு ஊரடி தோட்டமாகவே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், பக்கத்தில் ஊரெல்லாம் இருக்குது. நான் ஊரை வந்து மென்ஷன் பண்ணலை அதிகமாக. அதனால் நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து நேரடியாக பார்த்துக்கிட்டா தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்றதுக்காகத்தான் ஊரை வந்து நான் அதிகமாக காமிக்கல. ஊர் வந்தால் தெரியும் பாருங்கள், சைடில் நல்ல ஒரு சிறப்பான விவசாய பூமி, கிணறு, சர்வீஸு, பிரி எல்லாமே இருக்குது. தண்ணியும் பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியா. நல்ல இந்த வாட்ரு வந்து நல்ல குடிநீருக்கு பயன்படுத்தக்கூடிய வாட்டர் தான் இது. உப்பு தண்ணியெல்லாம் கிடையாது. கிணற பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கிணத்துலே தெரியும் உப்பு தண்ணியாக நல்ல தண்ணியாண்டு. தண்ணி எப்படி கண்ணாடி மாரி கிடக்கு பாருங்கள். இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 10 சென்ட். 2 ஏக்கர் 10 சென்ட்டுக்கு மொத்த விலையாக சொல்கிறாங்க. மொத்த விலை வந்து 83 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கலாம். மொதல் வந்து உங்களுக்கு இடம் பிடிக்குதான்னு பாருங்கள். அருமையான விவசாய நிலம். இந்த நிலத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இவ்வளவு தண்ணி கிடக்குது. 2 ஏக்கருக்கு போதுமான கிணறு, போதுமான தண்ணி மிச்சம் கிடக்கும். ஒரு ஊரடி தோட்டமாகவே அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 அடி 350 அடிக்கு பக்கமாக வந்துடும். நல்ல ஒரு தரமான விவசாய பூமி தான். பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல விவசாயங்கள் இருக்குது. தென்னை இருக்குது, வாழை இருக்குது, நல்ல மக்காச்சோளம் பயிரிட்டிருக்காங்க. இந்த மண்ணை பொறுத்த அளவுக்கு நம்ம என்ன விவசாயம் வேணாலும் பார்க்கலாம். கத்திரி, தக்காளி எல்லாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.